சத்குருவே சரணம். வணக்கம். சந்தோஷம். எல்லாம் சந்தர்ப்பமே. வேள்வியை இயற்ற வேண்டும் என்ற ஒரு எண்ணம் வந்ததும் சந்தர்ப்பமே. ஒரு நாள் ஆழ்ந்த தவத்தில் இருக்கின்ற பொழுது உள் உணர்வினால் உலக நலம் காக்க, உலக அமைதி காக்க நாம் ஏதேனும் செய்ய வேண்டும். இந்த உலகத்திற்கு என்ன செய்வது? இந்த உலக மக்களையெல்லாம் ஒருங்கிணைந்து ஒரு அற்புதமான சூழலை உருவாக்க வேண்டும். இந்த பிரபஞ்சம் சமநிலை பெற வேண்டும் என்ற ஒரு நோக்கம் வந்தது. அந்த நோக்கத்தினால் ஏற்பட்டதுதான் இந்த தவ வேள்வி. முதல் வேள்வி 1991ஆம் ஆண்டு துவங்கப்பட்டது. மூன்று நதிகள் சேருகின்ற சங்க காலத்தில் திருநானா என்று அழைக்கப்படுகிற பவானியில் தெய்வீகத்தில் இந்த முதல் வேள்வி துவக்கப்பட்டது. அதற்கு பிறகு பஞ்ச பூத தவம் என்ற நிலைகளிலே நிலத்துக்கடியில் ஒன்று, நீருக்கு மத்தியில் ஒன்று, பஞ்ச அக்னி வேள்வி என்ற ஒன்று, விண்ணில் இருந்து ஆகாய தவம் என்ற நிலைகளிலே நேபாளத்திலே இயற்றப்பட்டது. ஆகவே பஞ்சபூத தவங்கள் இயற்றப்பட்டு அதற்கு பிறகு இந்த பிரபஞ்ச நல மகாதவ வேள்வி தொடர்ந்து ஒவ்வொரு வருடமும் மார்கழி திங்கள் 21 நாட்களில் இந்த அற்புதமான வேள்விகள் இயற்றப்பட்டு உலகத்திற்கு நம்மால் என்ன கடமைகளை செய்ய முடியுமோ, உலக நலம் காக்கின்ற, உலக அமைதி காக்கின்ற, உலகத்திற்கு சேவை செய்கின்ற உலக சேவகன். ஆகவே இந்த சேவையை நாமே எடுத்துக்கொண்டு உலகத்திற்கு செய்கின்ற சேவையாக இது கருதி இந்த வேள்வியை நாம் ஏற்றி வருகின்றோம். சந்தோஷம், சந்தோஷம்.